பக்தர்கள் நடந்து செல்லும் காட்சி. ப்ரோ, இவ்வளோ தூரம் ஏறி வந்துக்கிறீங்க, எப்படி இது?
பயங்கர அட்வென்ச்சர் ப்ரோ, ஃபேண்டாஸ்டிக். அது நீங்கள் வந்து ஒரு வாட்டி அந்த வியூவை வந்து பாருங்க, அனுபவப்பட்டு பாருங்க, எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க.
எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்க. ஆ.
அப்போதான் எப்படி இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. நாங்கள் சொல்றதெல்லாம் சும்மா.
ஓ, அப்படியா?
LM ட்ரிப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, LM trip.
ஆ, okay.
Bro என்ன பேசுங்க ப்ரோ.
குரங்கெல்லாம் அடிக்கக்கூடாது ப்ரோ, சொல்லிடுங்க. குரங்கெல்லாம் எதுவும் பண்ணாதீங்க. நீங்க கம்மன் இருந்தீங்கன்னா அந்த குரங்கு போயிடும் ப்ரோ.
ப்ரோ சுமார் 100 குரங்கு இருக்கு ப்ரோ.
பத்தாதுடா விளாண்டி 100 எங்கடா
இங்கே வந்தீங்கன்னா பாருங்க, பாருங்க அட்டகாசம் பண்ணுறாங்க
சொன்ன மாதிரி எப்படி நான் குரங்கு மலை மேலே ஏறுதுங்க, பயமா இருக்காது.
ப்ரோ. செம்ம ரிஸ்க் ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, பல்லாயிரம் அடி
சொன்ன மாதிரி பறவை நோ பாத்தியா? நம்ம வந்து நம்ம ஒரு பறவை பார்த்தோம், லைட் வராது எந்த பறவையும். மிஞ்சி போனா கழுகு வரும், அவ்வளவுதான். பருந்து தான். சொன்ன மாதிரி கல்லு கில்லு ஊட்டி விட்றேன்னா ஆகும்.
ப்ரோ. கொஞ்சம் இறங்குங்க ப்ரோ, பயமாக இருக்கு. பாருங்க, ஒத்த கையில விட எத்தனை ஒத்த கையில இறங்கி வரேன் பாருங்க.
என்னாச்சு குரங்கா? இப்போ
போங்க போங்க ப்ரோ, பேசினே போங்க.
பார்த்தீங்கன்னா குரங்கு கீழே இருக்கு. எங்களை வந்து ரொம்ப ட்ராப் பண்ணி வச்சிருக்கு குரங்கு, நிறுத்தி வச்சிருக்கேன். எங்க வழி போகும்போது எங்களை இப்போ ஒரு ஜெயிலில் கஸ்டடி எடுத்துட்டாருங்க அவங்க.
டிராஃபிக் போலீஸ் மாதிரி நின்று இருக்கிறாங்க
பங்களையா பங்களையா
சோளமுத்தா,
ஏய் இது பண்ண எங்க போயிட்டது?
டேய் குட்டி குரங்கு தான்டா.
பங்களே சாப்பாடு சாப்பிடுறீங்களா? ஏய் சாப்பாடு
யாரா சாப்பாடு கொட்டினாங்க? டேய் சாப்பாடு யாரு கொட்டினா?
எங்கடா வந்து புதுசா தண்ணியா எங்க
ப்ரோ. இங்கே பாருங்க ப்ரோ, குரங்குக்கு வந்து யாரும் சாப்பாடு போட்டு இருக்கிறாங்க.
நல்ல வேலை வினீத்து புடிச்சான், ஆனா படல அவன் மேல.
இங்கே பார்த்தீங்கன்னா எங்களை வழி விடாமல் பிளாக் பண்ணி வச்சிருக்கு. நான் பாருங்க, குரங்கோட தொல்லை இருக்குது,
அவ்வளோ லாங் இல்லை பின்னாடி.
அங்கிருந்து போட்டார்ல.
பெரும் தொல்லைங்க இது.
ஏய் வீடியோ டிராபிக் ஜாம் ஆயிடுச்சு பாரு. ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா, உனக்கு ஒரு பெரிய மலை கட்டி நான் கோயில் வைக்கிறேன். வைகுடி ஐயோ
முத்து நமக்கு வழி விடல முத்து, அவங்க
இப்போ எக்கோ அடிக்கலாமா?
வெறி ஆயிட்டு போறது.
டேய்
டேய் என்ன எகிரி குதிப்பா, ஒரே குதி மேலே.
வருண் கட்டம் 32 ஊசி
குரங்கு சார், குரங்கு சார், கொஞ்சம் வழி விடுங்க சார். ஐயோ தண்ணி கிடக்குதுப்பா.
அந்த கந்தனாதா
ஜி ஃபர்ஸ்ட் சாப்பாடு இங்க யார் வச்சேன்னு தெரியல. சாப்பாடு கலருக்கு நம்ம இங்கே தான் உட்காந்து ஆகணும்.
வந்து ரொம்ப நேரமா நின்னுங்கிறேன்டா.
ஆ ஐயோ
இவங்க ராஜ்யம் தான் இவங்க ஆட்சி பண்றாங்க இந்த இப்போ.
அந்த பக்கம் வைக்குதா பாரு இறங்குறதுக்கா.
இல்ல இல்ல இது அவரே சாப்பாடு முடிச்சுட்டு உனக்கு வை விடுவாங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கன்றாரு.
எத்தனையோ வந்து
இன்னைக்கு பாதி மலைக்கு.
நீங்களா சார்?
ஆ சொல்லுங்கண்ணா.
எங்க பசங்க நினைச்சிட்டு அவ்வளோதான். சீனியர் வந்து தொத்தி இருப்பல ஏரியா.
ஆ ஆ
ஏய் கிங் ஆஃப் கொத்தாடா அவரு.
ஆ
வாட்டர் பால் இருந்து தூக்கி தூக்கி அடிச்சு பாப்பமா.
கிங் ஆஃப் அவரு. என்ன என்ன மலை பருவதமலையா? கிங் ஆஃப் பருவதம்.
அடா பாய் பிஸ்கட் போய் அங்கே சாப்பிட்டா ஒண்ணுல போன் கூட இறங்கி போயிட்டு இருப்பேன்டா.
டேய் மேல பிஸ்கெட் இருந்ததுடா. ஏய் விபூதி பாக்கெட் தூக்கிட்டு போறா, ஓடி போயிடலாம்.
ஹலோ
அது என்ன மம்மு நினைச்சுன்னு போயிடும்.
ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
ஹலோ
இல்ல இல்ல அப்ப போட்டாதான் அது மைண்ட் செட்டை திசை திருப்புறாரு அவரு.
நவரவே மாட்டேதுடா.
இரு, அவர் பண்றது கரெக்ட் தான். அவங்க பாரு சறுக்கி சறுக்கி அது அது
ப்ரோ இந்த மென்டல் டார்ச்சர்ல நான் கொலைய பண்ணிட்டு போலான்னுக்கிறேன். ஓடுரு.
கொலைய பண்ணிட்டு போயிடலாம், சூசைட் பண்ணிக்கலான்ற. கொலை பண்ணா உனக்கு பார்த்த ப்ளூ கிராஸ்ல புடிச்சிருவாங்கடா உன்னை. கொலை பண்ணா ப்ளூ கிளாஸ்ல புடிச்சிருவாங்க உன்னை.
ப்ளூ கிளாஸ்ல புடிச்சா ஆரஞ்சு கிளாஸ்ல வெளிய வர போறான்.
ஏய் இதுக்கு லைக் போடுவாங்கடா, அவனை காமிடா. டேய் LM Trip இதுல சப்ஸ்கிரைப் பண்ற சொல்றாங்க பாரு.
இங்க பாருங்க, அந்த குரங்காச்சு சின்ன குரங்கு, ஆத்தா குரங்கு இங்க தான் உட்காந்துக்குது பாருங்க.
அப்பா கருங்க, அப்பா கருங்க, அப்பா கருங்க.
ஏய் நின்னுக்கிறேன்டா, மத்த மாத்தி சொல்றேன்.
சொல்லுங்க.
நின்னுக்கிறேன், உக்காந்துக்கிறேன்.
ஏய் வீடியோல அசிங்கமா பேசுறது.
ஏய் அத்திம்பேல் பேட் வைஸ் பேசாதே.
ஆ சரி ஓகே.
சாரி பார்த்தா, சாரி மாமா.
வாடா.
ஆ கேக்குது சொல்லுண்ணா.
ஐயோ ராமா சொல்லிட்டா
தலைவா.
அதான் சொன்னேன், குத்தலுக்கு 500 ரூபா, சீரியல் வந்து ஒரு செட்டு 50 ரூபான்னு சொன்னேன்.
சுரேஷா டேக் your rest.
அதான் சொன்ன அஜய்னா, நம்ம நினைச்சது சாதிச்சிட்டான் அஜய்னா.
Anjaneya rest என்னடா?
உட்காந்துரு அஜய்னா.
கிளவட்டி.
டேய் போதும்டா, ஸ்டோரேஜ் ஃபுல் ஆயிட போகுது. 120 GB தானே இது.
சிகரெட் காலி பண்ணிட்டானுங்கடா.
ஆச்சு மட்டும் தான்.